ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madan rsm பேசுகிறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? நம்ம ஈரோட்டில் இருக்கிற பிங்கி பெட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம இதை பற்றி இந்த பிங்கி பெட் ஷாப் இப்போ வீடியோலாம் வந்து இது வந்து 4வது வீடியோ போட்டிருக்கிறோம். போடுற வீடியோ போட்ட அடுத்த ஒரு வாரத்தில் எல்லாமே எல்லா பப்பீஸும் சேல்ஸ் ஆயிடுது. வீடியோ போட்டதுனால நிறைய சேல்ஸ் ஆகுதுன்னு அது அவங்களே பேசியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க வீடியோவில். அதனால இதெல்லாம் முழு வெற்றி காரணம் நீங்கள் தான் இது காரணம். அதனால உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி தான் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த வாரம் சிஜு பப்பீஸ் என்னென்ன இருக்குது, அது என்ன ரேட்டு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். நீங்க வீடியோ பார்த்தோன்னா உடனே கால் பண்ணி உங்களுக்கு வேணும்னா உடனே வாங்கிக்கிங்க. ஏன்னா ஒரே வாரத்துல அதிகபட்சம் 2 வாரத்துல தான் சேல்ஸ் ஆயிருது. இவங்க வந்து 40 நாள் வச்சிருக்கிற வளர்த்தன குட்டி தான் சேல்ஸ் பண்றாங்க. அதுவும் இல்லாம இது வந்து ஒரிஜினல். உங்களுக்கு வந்து நிறைய கமெண்ட்லாம் கேட்டிருந்தாங்க நிறைய பேர். நான் வந்து அந்த சிஜு பப்பீஸினுடைய பேரண்ட்டை பார்த்து வாங்கிக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். நேர்ல வர முடியல அப்படின்னா வீடியோ காலில் காட்ட சொல்லுங்க, காட்டுவாங்க கண்டிப்பா. அதை பார்த்து கூட நீங்க அந்த குட்டியெல்லாம் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலுமே கண்டிப்பா வாங்கிக்கலாம். இப்ப நம்ம இந்த வாரம் சிஜி பப்பீஸ் என்னென்ன இருக்குது, அது என்ன ரேட்டு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு ஆஃபர்னு சொல்லியிருந்தாங்க, அது என்னன்னு எனக்கும் தெரியல. அதனால அவங்களே சொல்லுவாங்க. ஆஃபர் ஐட்டம்லாம் நிறைய கொடுக்குறோம் நாங்க. ஸ்கிப் பண்ணலாம் பாருங்க கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு உடைய ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பார்த்துட்டு சில பேர் போயிடுவாங்க. அப்ப வந்து நிறைய பேர் எனக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லல. முக்கியமா அதிகபட்சம் வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. நீங்க நிறைய கால் பண்ணும் போது ஒரு ஷூட் பண்ணிக்கிட்டு இருப்பேன், அல்லது வெளியில எங்கன்னா இருப்பேன் போது ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலை வந்துருது. இருந்தாலும் மறுபடியும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். கேட்டு அவங்க வந்து வீடியோவிலேயே உங்களுக்கு வந்து அவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துட்றோம். அதிகமாக நிறைய பேர் அதை பார்த்துட்டு அவங்களுக்கு அதை கால் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். எனக்கு கால் பண்ணீங்கனாலும் நான் மறுபடியும் அவங்க கான்டாக்ட் நம்பர் தான் உங்களுக்கு தருவேன். ஏன்னா நாங்கள் வீடியோ எடுத்துட்டு போயிட்டு வேற கடையோ வேற ஷாப்போ மாலோ எடுக்க போயிடுவோம். நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி அந்த கடையை என்னாச்சு, இந்த கடை என்னாச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், மறுபடியும் அதே தான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுவேன். இதை பத்தி டீட்டெயில் வேணும், அல்லது இந்த பப்பீஸ் இல்லை வேற ஏதாவது பப்பீஸ் பத்தி டவுட் இருக்குது, இல்லை என்ன பண்றது, எப்படி மெயின்டைன் பண்றது தெரியல அப்படிங்கிற எல்லா டவுட்டும், எந்த டவுட்டா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நீங்க
வீடியோவில் வர
கான்டாக்ட் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க, கேளுங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூவாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே வியூவர்ஸ், வாங்க.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க.
சரிங்க. இப்போ நம்ம பிங்கி பெட் ஷாப் வீடியோலாம் நிறையவே நம்ம போட்டிருக்கிறோம்.
ஆமாங்க
இப்போ வந்து இது வந்து 4வது வீடியோன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
ஒவ்வொரு வீடியோவும் போட்டதில் எப்படி சேல்ஸ் நிறைய ஆயிருதுங்களா?
பரவாயில்லைங்க. இப்போ யூடியூப்ல போடவும் நிறைய சேல்ஸ் இருக்குங்க.
நல்லா சேல்ஸ் ஆகுது. சரிங்க. இப்போ போன பப்பீஸ்லாம் சேல்ஸ் ஆயிருச்சு, போன வீடியோவில் போட்டதான்
சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இருக்கிற இந்த பேட்சோட பப்பீஸ் எல்லாமே இப்போ அவைலபிளா இருக்கு.
அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோ போட்டு எவ்வளோ நாளில் சேல்ஸ் ஆயிருதுங்க?
1 வீக் 2 வீக்ல சேல் ஆயிரும்.
1 வீக் 2 வீக் சேல்ஸ் ஆயிருது. பரவாயில்ல. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தான் நம்ம வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸ், ரெண்டாவது உங்களுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் தான் நம்ம thanks சொல்லிக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க,
இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள்லாம் thanks சொல்லிக்கிறோம்.
thanks சொல்லிக்கிறோங்க.
ஓகேங்க. இப்போ இந்த பேட்சில் என்னென்ன இருக்குதுங்க? எவ்வளோ பப்பீஸ் இருக்குதுங்க?
இப்போ 13 பப்பீஸ் இருக்கு. மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குங்க.
ரெண்டுமே கலந்து இருக்குது. தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு பிங்கி பெட் ஷாப்னா நல்லா ரீச் ஆயிருக்குது, எல்லாம் தெரியும்.
எல்லாம் தெரியுங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ என்ன பண்றாங்க? ஃபோன்லேயே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாங்களா இல்லை நேரில் வர்றாங்களா?
ஃபோன் பண்ணி கேக்குறாங்க கஸ்டமர்ஸ்.
ஆ ஆ நேரில் வந்து வாங்கிக்கிறாங்க.
நேர்ல வந்து லோக்கல்ல இருந்தா நேர்ல வந்து வாங்கிக்கிறாங்க.
Right right. இப்போ வந்து நம்மகிட்ட வந்து ஃபீமேல் மேல் ரெண்டுமே கலந்துருக்குது.
ரெண்டுமே இருக்குங்க, கலந்துருக்கு.
சரி ரைட்டுங்க. இப்போ இது என்ன ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறீங்களா? அதெல்லாம் 1 வீக்.
ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்கோங்க 1 வீக்.
ஆனால் இப்போ இது வந்து 1 வீக் தான்.
ஆமாங்க,
நம்ம வீடியோ பப்ளிஷ் பண்ணோன்னா உடனே அவங்க வாங்கிக்கணும்.
1 வீக்ல வந்து. ஆமாங்க,
ஓகேங்க. இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா?
பாத்துக்கோங்க. சிஜு பப்பீஸ் பாத்தீங்கன்னா 10 to 13 குட்டி இருக்கு நம்ம கிட்ட இந்த வாரத்தோட பேட்சஸ் எல்லாமே.
சரி சரிங்க.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம்.
ம்
இப்ப இந்த வாரத்தோட பேட்ச் பப்பீஸ் தான் இதெல்லாம். குட்டீஸ் எல்லாமே இந்த வாரத்தோட பேட்ச் தான்.
ம் சரிங்க. ஆ சரிங்க.
இப்ப நம்மள ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ம்
நம்மளுக்காகவும் கஸ்டமருக்காகவும் நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல இருந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, பப்பீஸ் வேணுங்க, எனக்கு நல்லபடியா வேணும், நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க. ஆ சரிங்க.
அதுக்காக கஸ்டமருக்காகவே நம்ம சேனலுக்காகவும் ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஆ சரி. என்ன ஆஃபருங்க?
15,000 ரூபாய் பப்பி பாத்தீங்கன்னா 2,500 ரூபாய் கம்மி பண்ணி வெறும் 12,500 ரூபாய்க்கு பப்பி கொடுக்குறோங்க.
ம் என்ன 2500 ரூபா குறைக்கிறீங்களா?
2,500 ரூபாய் குறைச்சு 12,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். மேலும் ஒரே ரேட்டு தான், ஃபீமேலும் ஒரே ரேட்டு தாங்க.
என்னங்க என்னங்க உண்மையாலுமா வெறும் 2500 ரூபா குறைக்கிறீங்களா? ஆச்சரியமா இருக்குது.
ஆமாங்க, 2,500 ரூபாய் குறைச்சு தரோம். வெறும் 12,500 ரூபா தான்.
சரி ரைட்டு. ஆ
கண்டிப்பா வியூவர்ஸ் நல்லபடியா பாருங்க, நல்லபடியா எங்க கிட்ட வாங்க, நல்லபடியா எல்லா ரெஸ்பான்ஸும் பண்ணுவோம்.
ஆ
நம்ம பப்பீஸ் வந்து வாங்குறதுக்காண்டி நம்ம பிசினஸ் பண்ண மாட்டோம்.
ஆ ஆ சரிங்க.
ரெகுலரா ஒன்ஸ் நம்ம கிட்ட பப்பி வாங்கினோம்னா ரெகுலரா கான்டாக்ட்ல தான் இருப்போம். அந்த மாதிரி கைடன்ஸ் எல்லாமே நம்ம கொடுப்போம்.
ம் சரி சரி. ஆ
உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலுமே நம்ம கிட்ட கேட்கலாம்.
சரிங்க சரிங்க.
டைமிங்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு என்ன டைம் கூப்பிட்டு இந்த மாதிரி டவுட்டு, எனக்கு பப்பீஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி சாப்பிட மாட்டேங்குது, தூங்க மாட்டேங்குது, இந்த மாதிரி என்ன ஒரு ப்ராப்ளம்னாலும் நம்ம கிட்ட கேட்டா நம்ம கைட் பண்ணுவோம்.
ஆ சரிங்க.
பப்பிக்கு என்ன கொடுக்கணும், என்ன ஃபுட்டு கொடுக்கணும், எனி டைம் நீங்க கூப்பிட்டு கேட்கலாம். அந்த மாதிரிதான் நம்ம சொல்லுவோம் நம்ம ஷாப்ல.
சரி சரிங்க. ஆ
கண்டிப்பா உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க கண்டிப்பா கால் பண்ணுங்க.
சரிங்க.
பப்பீஸ் நம்ம கிட்ட ரெகுலராகவே இருந்துகிட்டே இருக்கும். சிஜு மெயினா எக்ஸசைஸும் பண்றோம், ரெகுலரா இருந்துகிட்டே இருக்கும் நம்ம கிட்ட சிஜு பப்பீஸ்.
ஆ ஓகே. இப்போ எப்படி இப்போ வளர்த்துறவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சிஜு பப்பீஸ்க்கு வந்து ஃபுட்டு எல்லாமே இருக்கு.
ம்.
நம்ம வீட்டுல யூஸ் பண்ற ஃபுட்டுஸே கொடுக்கலாம்.
சரிங்க.
சாப்பாடு, தயிர் சாதம், அதுக்கு காய்கறி, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எதுனாலுமே கொடுக்கலாம்.
ம்.
உப்பு மட்டும் போடக்கூடாது. உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு எதுவுமே போடக்கூடாது.
என்ன உப்பு காரம்லாம் சாப்பிடாதா?
ஆமா, சாப்பிடக்கூடாதுங்க. சாப்பிட்டா முடி கொட்டுங்க.
ஆ சரி. முடி கொட்டுங்களா?
முடிதான் அதோட அழகே.
ஆ ஆ.
அதனால அதை நம்ம கொடுக்க கூடாது மெயினா.
சரிங்க.
அதுக்குன்னு தனியா ஃபுட்டு இருக்கு. அந்த ஃபுட்டு நம்ம வாங்கி வச்சாலும் வாங்கி கொடுக்கலாம்.
சரிங்க.
அப்படி இல்ல எனக்கு வந்து ஓவரா எக்ஸ்பென்ஸ் ஆகுது அப்படின்னா நம்ம வீட்டோட ஃபுட்டே கொடுக்கலாம்.
ஆ ஆ
உப்பு மட்டும் போடக்கூடாது எதுலயுமே.
ஆ. உப்பு மட்டும் போடக்கூடாது. சரிங்க. உப்பு இல்லை, சுத்தமாக போடக்கூடாதா?
அவ்வளவுதாங்க. சுத்தமா உப்பு போடக்கூடாதுங்கண்ணா. நம்ம உப்பு, புளிப்பு, காரம் எதுவுமே கொடுக்க கூடாது.
அப்போ புளி, உப்பு, இது புளிப்பும் மூணுமே எதுவும் போடக்கூடாது. கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி தான் கொடுக்கணும்.
ஆமாங்க. ஆமா, சாப்பாட்டுல உப்பு மட்டும் போடக்கூடாது ரெகுலராவே.
ஓகே. ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் செர்லாக் கொடுக்கலாம்.
ஆ
நம்ம பப்பீஸ் பாத்தீங்கன்னா ரெகுலரா வந்து காலையில செர்லாக் கொடுப்போம்.
ஆ.
நம்ம எவ்ரி டைம் 7:30 மணிக்கு வைக்கிறோம்னா அதுல இருந்து 3 மணி நேரம் கேப் விட்டு நம்ம பப்பிக்கு ஃபீட் பண்ணுவோம் ரெகுலராவே.
ம் ம். சரிங்க.
ஒரு டைம் ஒரு நாளைக்கு 5 டைம்ஸ் ஃபீட் பண்ணுவோம். நம்ம 5 டைம்ஸ் எப்படின்னா ஒரு டைம் செர்லாக் வைப்போம், ஒரு டைம் தயிர் சாதம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி விதமான ஃபுட்டு கொடுப்போம்.
ஆ சரிங்க. ம். சரிங்க.
தயிர் சாதம் இல்ல எக் ரைஸ் அந்த மாதிரி.
சரிங்க.
நம்ம எக்னா வந்து ஒயிட் மட்டும் தான் கொடுக்கணும், மஞ்சள் கரு கொடுக்க கூடாதுங்க.
சரிங்க.
அந்த மாதிரிதான் நம்ம வீட்டுல இருக்கிற சாப்பாடு, காய்கறி, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள் இதெல்லாமே வேக வச்சு கொடுக்கணும்.
ஆ சரிங்க.
வேக வச்சு மசிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்கும்.
சாப்பிட்டுக்கோ. இப்போ வந்து காலையில இதுதான் கொடுக்கணும், மதியம் இதுதான் கொடுக்கணும், நைட்டு இப்படி அப்படிலாம் இல்லைங்களா?
அப்படிலாம் இல்லைங்க.
இப்போ எவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா டைமிங்?
நம்ம கிட்ட என்ன இருக்கும்
இப்போ எவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா?
3 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஃபீட் பண்ணணுங்க கம்பல்சரி.
ஓ, 3 ஹவர்ஸ்க்கு ஒருக்கா நம்ம அதுக்கு வந்து சாப்பாடு ஊட்டணும்.
இப்ப 5 டைம்ஸ் இந்த டைம்ல இப்ப இருக்கிற பப்பி பாத்தீங்கன்னா 40 நாள் குட்டி.
ஆ சரி.
40 நாள்ல இருந்து ஒரு 2 மாசம் வரைக்கும் ஒரு 5 டைம்ஸ் ஃபீட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும், குவாலிட்டியா ஹெல்த்தியாவும் இருக்கும்.
கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆ
அதுக்கு ரொம்ப குட்டி அம்மா கிட்ட இருந்து பிரிச்சதுனால நம்ம பசி நிறைய எடுக்கும்ல, அதுக்காண்டி நம்ம 5 டைம்ஸ் ஃபீட் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் 4 டைம்ஸ், அதுக்கப்புறம் 3 டைம்ஸ், கொஞ்சம் கொஞ்சமா ஓவர் டைமிங் குறைக்கணும். 2 டைம்ஸ் ஃபீட் பண்ணிக்கலாம்.
ஒரு 3 தடவை. சரி.
அதுக்கப்புறம் 2 டைம் 8 மந்த்ஸ்க்கு மேல 2 டைம் ஃபீட் பண்ணா போதுங்க.
2 டைம். ஓ, 8 மாதத்துக்கு மேலே 2 தடவை கொடுத்தா போதும்.
2 டைம் ஃபீட் பண்ணா போதுங்க.
அதிகமாக அதுக்கு மேலே சாப்பிடுங்களா? அது அவ்வளோதானா? 2 கொஞ்சம் தான் சாப்பிடுங்களா?
கொஞ்சம் தான் சாப்பிடுங்க. 2 டைம் ஃபீட் பண்ணீங்கன்னா போதுங்க.
சரிங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து குளிக்கிறதெல்லாம் மெயின்டெனன்ஸ்லாம் என்ன பண்ணுறதுங்க?
குளிக்கிறது பாத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரி குளிக்க வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
வீக்லி வாரத்தில் ஒரு நாள் குளிச்சா போதுங்களா?
வாரத்துல ஒரு நாள் குளிக்க வச்சா போதும்.
டெய்லியும் குளிக்க வைக்கக்கூடாது.
டெய்லி குளிக்க வைக்க தேவையில்லை.
சரி சரி.
வாரத்துல ஒரு நாள் குளிக்க வச்சு நல்லா முடி பாத்தீங்கன்னா இப்படி கோம் பண்ணிடணும்.
ஆ ஆ.
சீப்பு பாத்தீங்கன்னா இப்படி வச்சுதான் சீவணும், இப்படியும் சீவக்கூடாது.
ம். சரிங்க.
நம்ம சீப்பு இருக்கு தனியாவே இதுக்குன்னு எல்லாமே.
ம் ம் ம்.
அதே மாதிரி குளிக்க வைக்கிறது பாத்தீங்கன்னா மூக்குல மட்டும் தண்ணி போகக்கூடாது கம்பல்சரி.
சரிங்க. ம் ம்
மூக்குல தண்ணி போச்சுன்னா அதுக்கு தெரியாது, நம்ம கிட்ட சொல்ல தெரியாது. அதனால மூக்குல தண்ணி ஏறிச்சுன்னா அதனால மூச்சு விட முடியாது, சிரமமா இருக்கும்.
ம் ம் ம்
அதனால மூக்கு கிட்ட மட்டும் இது பண்ணக்கூடாது.
ம். சரிங்க.
மத்தபடிக்கு மூஞ்சில முடி இல்லாம பாத்துக்கிட்டா கொஞ்சம் பெஸ்டா இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்குது. கண்ணு முழிச்சு நல்லா பார்க்காது.
கண்ணு முழிச்சு நல்லா பாக்கும்.
ஆனால் இந்த முடியெல்லாம் வெட்டும் போது மூக்கு கிட்ட கண்ணு கிட்ட கொஞ்சம் பாதுகாப்பாக தான் வெட்டணும், உஷாராக வெட்டணும், கவனமாக.
ஆமாங்க.
சரிங்க.
திங்ஸுமே இருக்கு.
திங்ஸ் வச்சிருக்கிறீங்க.
இதுக்கு ஷாம்பு, சோப்பு, இதோட அக்சசரிஸ், டாகோட ஃபுட்டு எல்லாமே இருக்குங்க.
ம். எல்லாமே அது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம்.
ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு.
ஆ எல்லாமே இருக்குது.
இதுக்கு தனியான்னு மட்டும் இல்ல, எல்லாமே இது கூட இருக்கு.
ஆ இருக்குது. ஓகேங்க.
வேற பொருள் இருந்து டாகோட திங்ஸ் எல்லாமே, அக்சசரிஸ், சீப்பு, ஷாம்பு, சோப்பு, ஃபுட்டு எல்லாமே இருக்கு, பவுலு எல்லாமே இருக்குங்க.
ஆ ஆ ஆ. ம் எல்லாமே இருக்குது. ஓகே ஓகே சூப்பர்.
டாகோட பிஸ்கெட்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட.
எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ இது வந்து சாப்பிட மாட்டேங்குது, எந்த ப்ராப்ளம் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் அது சொல்லி கைட் பண்ணுவீங்க.
கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க என்ன டைம்னாலும் கைட் பண்ணுவோம். அதே மாதிரி நீங்க நம்ம சொல்ற படிக்கு நீங்க வளர்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியா வருங்க.
குவாலிட்டியாக வளரும். நம்ம கடை அட்ரஸ் சொல்லிடுங்க.
நம்ம கடை பாத்தீங்கன்னா குமலன்குட்டை பஸ் ஸ்டாப்ல, ஈரோடு டு பெருந்துறை ரோட்ல குமலன்குட்டை பஸ் ஸ்டாப்ல இருக்குங்க. ரிலையன்ஸ் மாலுக்கு அடுத்த bus stop Kumalankuttai bus stop.
ஆ சரிங்க.
நம்ம கீழே வந்து பால் பண்ணை இருக்கு, மேல நம்ம கடை இருக்கு. பிங்கி எக்ஸோட்டிக் பெட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குங்க.
அப்படின்னு இருக்குது. ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லாமே டெலிவரி பண்ணுறீங்க.
எல்லா டெலிவரியும் பண்ணுவோங்க.
ஓகேங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னாவே நீங்கள் டெலிவரி பண்ணிடுவீங்க.
ஃபோன் பண்ணி சொன்னாலே நம்ம டெலிவரி பண்ணிடுவோங்க.
ஓ, நேரில் வந்து பார்க்கலாம்.
நேர்ல வந்து பாக்குறவங்களும் பார்க்கலாம். இல்ல நான் எனக்கு போன்ல தான் வந்து சொல்லி நான் வீடியோ கால் பார்த்து நம்ம பப்பி எடுத்துக்கிறோம்னாலும் அந்த மாதிரி கைட் பண்ணுவோங்க.
ம். இப்போ இந்த சிஜி பபீஸ்னுடைய பேரண்ட்லாம் பார்த்து நம்ம வாங்கிக்கலாங்களா?
பார்த்து வாங்கிக்கலாங்க. நேர்ல வரவங்களுக்கு பார்த்து வாங்கிக்கலாம்.
பார்த்து வாங்கி நேரில்
இல்ல நம்ம போன் பண்ணி கேட்கறவங்களுக்கு வீடியோ கால் காமிப்போங்க.
வீடியோ கால் பண்ணி காட்டிக்கலாம். ஏன்னா நம்ம கமாண்ட்லாம் நிறைய பேர் அப்படி தான் கேட்டிருக்கிறாங்க.
ஆமாங்க, வீடியோ கால்ஸும் காமிப்போம். நேர்ல வந்து பாக்குறவங்க அம்மா அப்பா எல்லாமே பாத்துக்கலாங்க, பார்த்து வாங்கிக்கலாங்க.
எல்லாமே அம்மா அப்பா பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். ஓகேங்க. Okay, super. Female வளர்த்துறது பரவாயில்லையா, மெயில் வளர்த்துறது பரவாயில்லைங்களா?
ஃபீமேல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன் லைஃப் லாங் வந்து பிசினஸ் ரொட்டீனா வந்துட்டே இருக்கும்.
ஆ ஓ
இப்ப நம்ம குட்டி போடுச்சுன்னா நம்மளே எடுத்துப்போம் லாட்டா. அந்த மாதிரி நம்ம குட்டி வந்து சேல் பண்ணா ஒரு அமௌண்ட் வருங்க.
ஆ வரும்.
ஃபீமேல் வளர்த்தாங்கன்னா.
கண்டிப்பாக ஃபீமேல் வளர்த்தணும்.
மேல் வளர்க்குற போது ஆசைக்காண்டி தான் வளர்க்க முடியும்.
ஆ
அதுலயுமே வந்து நம்ம குட்டி சேர்த்து கொடுத்தா அதுக்கு ஒரு பப்பி எடுத்துக்கலாம், இல்லைன்னா அமௌண்டா வாங்கிக்கலாம்.
அமௌண்ட் வாங்கிக்கலாம்.
அதுலயும் பிசினஸ் வந்து அமௌண்ட் வரும், இதுலயும் அமௌண்ட் வருங்க.
அது இப்போ நம்ம குட்டி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற போது அதில் எவ்வளோ அமௌண்ட் நமக்கு வருங்க?
ஒரு பப்பியோட அமௌண்ட் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு பப்பி நம்ம எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கணும். ஓ,
இதுல இது ஃபீமேலுங்கும் போது நம்ம லாட்டா கொடுத்தோம்னா ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும்.
அமௌண்ட் வரும்.
அதுக்காண்டி நம்ம வந்து ஃபீமேல் பப்பி வளர்த்துவாங்க.
ஓகே. இப்போ உங்ககிட்ட பப்பீஸ்லாம் வாங்கிட்டு போய் அவங்க வந்து பிஸ்னஸே பண்ணலாம்.
பிசினஸே பண்ணலாம்.
பண்ணலாம்.
நம்ம கிட்ட கேட்பாங்க ஃபீமேல் பெஸ்டா மேல் பெஸ்டான்னு.
ஆ ஆ
அவங்க கிட்ட நம்ம கேட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வேணுங்கிற கேட்டு நம்ம சொல்லி கொடுப்போங்க.
சொல்லி கொடுப்பீங்க. ஆனால் வந்து சேல்ஸ் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும்னா நம்ம ஃபீமேல் வாங்கிட்டு போகிறது தான் நல்லது.
மேலுக்கும் ஃபீமேலுக்கும் வித்தியாசம் சொல்லி கொடுப்போங்க. ஃபீமேல் பெஸ்ட்டுங்க, மேல்.
ஃபீமேல் ஒன்று, மேல் ஒன்று, ரெண்டும் வாங்கிட்டு போகணும்.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
வாங்கிட்டு போய் எல்லாத்தையும் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்ப அமௌண்ட் இல்ல, எனக்கு பட்ஜெட் ப்ராப்ளமா இருக்கு, எனக்கு இப்போதைக்கு ஒரு குட்டி போதும் அப்படின்னா நம்ம ஒரு குட்டி மட்டும் கொடுத்துட்டு அவங்க ஃபீமேல் எடுத்தா ஃபீமேல் வந்து ஓகே பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ சரிங்க. ஆ
எங்க கிட்ட மேல் வந்து பெரிய டாக்லாம் இருக்கிறனால நம்ம குட்டி சேர்த்து கொடுப்போம்.
சரிங்க.
அப்படி இல்ல மேல் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தாங்கனாலும் மேலுக்கு வந்து குட்டி சேர்க்கறதுக்கு நம்ம கைட் பண்ணுவோம்.
ஆ
அந்த மாதிரிதாங்க.
சரிங்க. சரி, ரைட்டுங்க. இப்போ வந்து என்னன்னா, இப்போ ஒரு உங்ககிட்ட வந்து 12,500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆமாங்கண்ணா.
வாங்கிட்டு போயிட்டு இப்போ நாம வந்து அதை வந்து வேற பக்கம் சேல்ஸ் பண்ணலாமா?
சேல்ஸும் பண்ணலாங்கண்ணா.
அப்போ என்ன ரேட்டுக்குன்னா சேல்ஸ் பண்ணலாம்?
ஒவ்வொரு கஸ்டமரை பொறுத்துங்கண்ணா.
அது அவங்க பேசிக்குவாங்க.
இப்ப அவங்க வந்து எனக்கு 500 ரூபா போதும் லாபம், எனக்கு 1000 ரூபாய் போதும்னு அவங்கவுங்க லாபம் வச்சு அவங்கவுங்க தான் வித்துக்குவாங்க, விற்கிறாங்க.
ம் ம் அப்படி ஆனால் விற்கிறாங்க வாங்கிட்டு போய். ஓகே. இது வந்து ஒரு பிஸ்னஸாகவே பண்ணிக்கலாம்.
நம்ம கிட்ட காலேஜ் ஸ்கூல் படிக்கிற பசங்க நிறைய பேர் வந்து வாங்குறாங்க, விற்கிறாங்க.
ஆ வாங்கி அவங்க கொண்டு போய் விற்றுக்கிறாங்க.
அவங்க லோக்கலா வித்துக்கிறாங்க.
ஆமாம், ஒரு 500 1000 ரூபா கை மாற்றி விட்றதானா?
ஆமாங்க, கைமாத்தி விடுறாங்க.
இவங்க வாங்கிட்டு போய் கொண்டு போய் கொடுத்தா ஒரு 500 1000 கிடைச்சாலும் போதும்.
ஆமாங்கண்ணா.
ஓகே. இது ஒரு ஆனால் இது ஒரு பிஸ்னஸ் தொழில், பிஸ்னஸ் மாதிரி நல்லா பண்ணலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நல்லா உங்களுக்கு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் தான். ஓகே. ஸோ தண்ணி எவ்வளோ குடிக்கும், எவ்வளோ வைக்கணும்?
குட்டிங்கும் போது தெரியாது இல்லை நமக்குலாம் தண்ணி.
நம்ம கிட்ட வந்து எப்பயுமே வந்து பவுல்ல ஃபுட்டு சாப்பாடு வைக்கிறோமோ இல்லையோ, தண்ணி கம்பல்சரி 24 ஹவர்ஸ் தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும்.
ம். சரிங்க. ஆ
ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். நம்ம டேப் வாட்டரோ இல்ல பைப் டேப் வாட்டரோ இல்ல வந்து நம்ம ஆத்து தண்ணி போர் தண்ணி அந்த மாதிரி இருக்காம நம்ம என்ன குடிக்கிறோமோ, நம்ம சுத்தமா என்ன தண்ணி குடிக்கிறோமோ, அது போர் தண்ணியா இருந்தாலும் சரி ஆத்து தண்ணியா இருந்தாலும் சரி, எந்த தண்ணி நம்ம குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்ல தண்ணியா இருக்கணும்.
ஆ ம் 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 ம். சரிங்க சரிங்க.
அந்த அளவுக்கு நல்ல தண்ணியா நம்ம வச்சோம்னா ஓகேவா இருக்கும். 24 ஹவர்ஸ் தண்ணி இருந்துகிட்டே இருக்கணுங்க.
தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும் கொஞ்சம்.
வெயில் டைம்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி மெயினா நிறைய குடிக்கும்.
ஆ ஆ
அதே மாதிரி வெயில் டைம்ல நம்ம ORS powder, Electral powder அந்த மாதிரி நம்ம வச்சு கொடுத்தா நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கும்.
ஆ
துரு துருன்னு விளையாடிட்டு இருக்கும்.
விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
இன்னொன்று என்னன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற இடத்துல வளர்த்துறது இன்னும் கொஞ்சம் நல்லது.
நல்லதுங்க.
ஈரம் இருக்கிற செடியெல்லாம் ஆ
நம்ம ஏசில வச்சுக்கலாம், எல்லாமே வச்சுக்கலாம், இல்ல நார்மல் கிளைமேட்லயும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
கம்பல்சரி அது காத்தோட்டமா இருக்கிற பிளேஸ்ல இருந்தா ஓகேவா இருக்கும். அதுக்குன்னு ஏசில வச்சோம்னா நல்லாவே தூங்குங்க.
ஓகேவா இருக்கும். நல்லா ஆக்டிவா வளரும், தூங்குவோம். ஆ சரி சரி.
தூங்கும்.
ம்
ஆனா நம்ம ஃபேன் காத்துல அந்த மாதிரி நம்ம எங்ககிட்ட ஏசி இல்ல, நம்ம ஃபேன் தான் இருக்கு அப்படின்னா காத்தோட்டமா இருந்த பிளேஸ் தானே எதுனாலுமே இருக்கும்.
ம்
நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இல்ல இது குட்டி பாத்தீங்கன்னா சிஜு பொறுத்த வரைக்கும் ஏசில தான் இருக்கணும், நம்ம வந்து நார்மல் கிளைமேட்ல வச்சா வந்து நம்ம அதனால வளர்க்க முடியாது, அதுக்கு இரிட்டேட்டா இருக்கணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ம் ம். சரிங்க.
நம்ம வந்து ஏசில தான் இருக்கணும்லாம் கிடையாதுங்க.
ம்.
நார்மலா வச்சாவே போதுங்க.
சரி.
காத்தோட்டம் வசதி இருந்தா போதும்.
ஓகே ஓகே வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம பிங்கி பெட் ஷாப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேட்ச்ல என்னென்ன பப்பீஸ் இருக்குன்னு காட்டியிருக்கிறாங்க. 13 பப்பீஸ் இந்த பேட்ச்ல காட்டியிருக்கிறோம். இந்த 13 பப்பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீப் அண்ட் ரேட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம சேனலுக்காகவும் இவங்களுடைய ரெகுலர் கஸ்டமருக்காகவும் இப்போ என்னன்னா உங்களுக்கு வந்து 15,000 ரூபாய்க்கு கொடுக்குற பப்பீஸ் எல்லாமே வெறும் 12,500 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வீடியோ பார்த்துட்டு 1 வீக்ல உடனே கால் பண்ணி வாங்கிக்கிங்க. இல்லை வீடியோ எப்போ ரிலீஸ் பண்ணுவோம் அடுத்த நிமிஷமே கூட வாங்கிக்கிங்க. ஏன்னா இந்த 13 பப்பீஸ் உடனுக்குடனே சேல்ஸ் ஆயிரும். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு இப்போ டிமாண்டா இருக்குது இந்த சுவிட்ச் பப்பீஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு உடனுக்குடனே கால் பண்ணி அல்லது ஃபோன் பண்ணுங்க, அல்லது நேரில் வர முடிஞ்சா ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் நேரில் கூட வந்து வாங்கிக்கோங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த வீடியோ தான் இவங்க நல்லா முழுக்க முழுக்க சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்க வந்து இந்த சுவிட்ச் பப்பீஸ் வந்து ஒரு பிசினஸாவது நீங்க பண்ணலாம். அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து 12,500 ரூபாய்க்கு எங்கிட்ட வாங்கிட்டு போய் உங்களுக்கு 1000 ரூபாயா 2000 சேர்த்து வச்சு கண்டிப்பா இது ஒரு பிசினஸாக பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஃபீமேல்ஸ் வாங்கிட்டு போனீங்கன்னா ரெகுலரா பிசினஸ் மாதிரியே கண்டினியூ கொண்டு போகலாம். மேல்ஸ் வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த குட்டி சேர்க்கும் போது மட்டும் தான் உங்களுக்கு அமௌண்ட் வரும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எல்லாமே நல்லா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூவா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இது வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு நன்றி.
நன்றி.